உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனானா, அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் தொடர்ச்சியாக சமீபத்தில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக அந்த முடிவுகளின் பின்னர் ஆட்சி அமைப்பு தொடர்பான விடயங்களை தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்பாக பார்ப்போம். நான்கு சபைகளில் தாங்கள் ஆட்சி அமைப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூறியிருக்கின்றது. இவர்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது உறவுகளுக்கு கூறுவீர்களா?
உண்மைதான். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில் அவர்களுடைய நிலைப்பாடுகளிலே அவ்வப்போது சில மாற்றங்கள் இடம்பெற்று வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் ஆரம்பத்திலே அவர்கள் தாங்கள் ஐக்கிய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டு செயல்பட்ட சுமந்திரன் தரப்பினருடைய தலைமையிலான தமிழரசு கட்சியோடு ஒருபோதுமே இணைந்து நாங்கள் ஆட்சி அமைக்கப் போவதில்லை, அவர்களுக்கு ஆதரவை வழங்கப் போவதில்லை என்பதாக தெரிவித்திருந்தார்கள். பின்னர் தாங்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவை வழங்கப் போவதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அப்படி மாறி மாறி அவர்களுடைய நிலைப்பாடுகள் என்பது இருந்தது. அதை நாங்கள் ஒவ்வொரு தடவையும் அவர்கள் தங்களுடைய முடிவுகளை அறிவிக்கின்ற போது அதை நாங்கள் தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு நாங்கள் அந்த விடயங்களை ஒரு சரியான ஒரு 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 ஆய்வு நிலையிலே அந்த விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்தி வந்திருந்தோம். அந்த வகையில் தான் இப்போது நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய இது தொடர்பான ஒரு விடயங்கள் தொடர்பாக அவர்கள் ஊடகங்களை சந்திக்கின்ற போது சிவாஜிலிங்கம் உள்ளிட்டவர்களை உடன் வைத்துக் கொண்டு அவர்கள் அந்த கருத்தை கூறியிருக்கின்றார்கள். தாங்கள் அந்த பெரும்பான்மை பெற்ற பருத்தித்துறை, வல்வெட்டித்துறை, சாவகச்சேரி உள்ளிட்ட நான்கு சபைகளிலே தாங்கள் ஆட்சி அமைப்பதற்குரிய முயற்சிகளை தாங்கள் எடுக்கப் போவதாகவும், அதே நேரத்திலே ஏனைய இடங்களிலே தாங்கள் குழப்பப் போவதில்லை, அதாவது இரண்டாவது இடத்திலே இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தாங்களும் தவிசாளர் பதவிக்கோ பிரதி தவிசாளர் பதவிக்கோ வேட்பாளர்களை முன்மொழிந்து அவர்களை ஒரு போட்டிக்கு போட்டி நிலைமையிலே கொண்டு வருகின்ற சூழ்நிலையை தாங்கள் ஏற்படுத்த மாட்டோம் என்ற ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இதனுடைய மறைமுக அர்த்தம் என்று சொன்னால் வீட்டு கட்சி அவர்களுடைய பதவிகளை அவர்கள் முன்னிலைப்படுத்துகின்ற போது அதற்கு எந்த விதத்திலுமே இடையூறாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்காது என்றால் ஒரு தரப்புத்தான் வேட்பாளரை நிறுத்துகின்ற போது அது சாதகமான நிலைமை இல்லை. போட்டிக்கு இவர்களும் வேட்பாளரை நிறுத்தினால் அங்கே ஒரு போட்டித்தன்மை இருக்கும். ஆகவே அந்த போட்டியை தவிர்த்து தாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே அவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த கருத்தை கூறியிருக்கின்றார். ஆகவே இது ஒரு கடந்த முடிவுகளை விட ஒரு முன்னேற்றகரமான ஒரு நிலைமையாக அவதானிக்கப்படுகின்றது என்று சொன்னால் இதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். முதலாம் இடத்திலே இருக்கின்ற வீட்டு கட்சிக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற தமிழர் தமிழ் தமிழ் தேசிய பேரவையும் இணைவதென்பது அதுதான் தமிழ் அந்த உள்ளூராட்சியை சரியான முறையிலே அமைப்பதற்கும் மக்களுக்கான அந்த உள்ளூராட்சி சேவையை வழங்குவதற்கும் இந்த ஒரு அடிப்படை ஒரு நிலைப்பாட்டை வலுப்படுத்துவதாக இருக்கும். ஆனால் இதுவரை ஒரு ஆறு இதே ஆரம்ப நிலையில் எடுத்திருக்க வேண்டும். உண்மையிலே இவர்களுடைய தமிழ் தேசிய பற்றோடு இவர்கள் செயல்படுவதாக இருந்தால் தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததற்கு பிற்பாடு அதுதான் எங்களுக்கு நிதர்சனமான உண்மை. இன்று மூன்று சபைகளிலே குறிப்பாக பருத்தித்துறையும் வல்வெட்டித்துறையிலும் பெரும்பான்மை வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. சாவகச்சேரியை பொறுத்தவரையில் ஆறுக்கு ஆறு என்று வீட்டுக்காரர் சைக்கிளுக்காரர் என்ற நிலைமை இருக்கின்றது. ஆனால் அந்த வட்டாரத்திலே சைக்கிள் கூடுதலாக பெற்று வீதசார அடிப்படையிலே பெற்று அந்த எண்ணிக்கையோடு வீடு ஆறுக்கு சமனாக வந்த வந்திருக்கின்றதை தவிர அங்கே உண்மையிலே நேரடியாக வட்டார ரீதியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக வெற்றி பெற்றார். அதே போன்று யாழ்ப்பாண மாநகர சபையும் வட்டார அடிப்படையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெற்றி பெற்றாலும் விகிதாசார ரீதியான உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டு ஒரு ஆசனங்கள் கூடுதலாக பெற்று தமிழ் தமிழரசு கட்சி முன்னிலை வகிக்கின்றது. ஆகவே இந்த நான்கு இடங்களை தவிர்த்து ஏனைய அத்தனை இடங்களிலுமே வட்டாரங்களிலும் தமிழரசு கட்சி தான் முதலிடத்தை பெற்றிருக்கின்றது. ஆகவே இது மிக எளிதாக நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் என்னென்னு சொன்னால், தமிழரசு கட்சியும் வீடும் இணைவதனூடாக, தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய பேரவையும் இணைவதனூடாக எந்தவித இழுபறிகளும் இல்லாமல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு கொள்கை ரீதியாக மக்களுக்கான இந்த உள்ளூராட்சியை முன்னெடுக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு தான் உண்மையிலே மக்களை நேசிக்கின்ற ஒரு மக்களுக்கான, நாங்கள் சிங்கள தேசத்திடம் கையேந்தாமல் கிடைத்திருக்கின்ற இந்த அதிகாரத்தை எங்களுடைய மக்களுக்கு செவ்வனை செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த முடிவை தான் எடுத்திருக்க வேண்டும். இந்த முடிவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏழாம் தேதி எட்டாம் தேதியை எடுத்திருந்தால் நாங்கள் தலை சாய்த்து வணங்கி வணங்கி இருக்க முடியும். ஆனால் இன்று அவர்கள் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு கதை என்ற இரவு ஒரு கதை, விடிந்தால் ஒரு கதை என்பதை போன்று அவர்கள் ஒவ்வொரு நிலைப்பாடுகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இப்போது இறுதியாக அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு என்பது நாங்கள் கூறுவதற்கு சற்று ஏறக்குறைய ஒரு அண்மித்து வந்திருக்கின்றார்கள். அதாவது தாங்கள் பெரும்பான்மை பெற்ற சபைகளிலே தாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம், அதில் எந்தவித குழப்பத்தையும் மற்றவர்கள் ஏற்படுத்தக்கூடாது. அப்படியான ஒரு நிலைமை உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால் ஏனைய சபைகளிலே தாங்கள் எந்தவித குழப்பங்களையும் ஏற்படுத்த மாட்டோம் என்ற ஒரு தகவலை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே பெரும்பாலும் இந்த விடயம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், நீங்கள் கூறுவதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இங்கே நிறைய விடயங்களை கூறியதை எங்களுடைய உறவுகள் அறிந்திருப்பார்கள். நீங்கள் கூறுவதை நான் அவதானித்தால் ஒரு முன்னேற்ற பாதையில் இவர்கள் செல்வது போல் தெரிகின்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அவ்வாறு நான் கருதலாமா?
உண்மையில் அது இது ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பு. இது எல்லோருக்குமே ஒரு பாரிய ஒரு ஒரு நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதான் நான் கூறினேன், ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இப்போது ஒரு நிலப்பாட்டை எடுத்திருந்தால் சுமந்திரன் தரப்பு உள்ளிட்ட இந்த சங்க கூட்டணியில இருந்து கொண்டு பதவிகளுக்காக அலைந்து திரிகின்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை அது உருவாகி இருக்கும்.
இப்போது கூட அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியானதாகத்தான் இருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய நிலைப்பாடு. ஏனால் அவர்களுக்கு இன்று டக்ளஸ் சிவானந்தா கூறுகின்றார் என்று சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு நாங்கள் ஆதரவு வழங்க மாட்டோம் என்று சொன்னால் அவர்கள் அதுக்கு ஒரு காரணம் அவர்கள் சார்ந்திருக்கும். இன்று சுமந்திரன் தரப்புள்ளிட்டவர்களுக்கு என்ற ஒரு கதைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த விடயங்களை வெளிப்படையாக அறிவிக்காமல் அவர்கள் பேசாமல் தங்கள் பாட்டில் இருந்திருந்தால் அவர்கள் யாருடனோ ஏனையவர்கள் கூட்டணி அமைத்து விட்டு என்ன சொல்லுவார்கள்? மக்கள் மத்தியில் என்ன இருக்கின்றது, ஏனைய கட்சிகள் மத்தியில் என்ன இருக்கின்றது, முன்னணி அதற்கு மேல் இணங்கி வர மாட்டார்கள். அவர்கள் எப்போதுமே ஒரு துடக்கு பார்க்கின்ற தரப்பினராக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் ஆதரவு வழங்கவில்லை, அதனால் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம் என்பதாக அவர்கள் தங்களை நியாயப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணத்தை இப்போது இல்லாமல் செய்திருக்கின்றது இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய இந்த அறிவிப்பு. ஆகவே இவர்கள் வெளிப்படையாக, இந்த சுமந்திரன் வெளிப்படையாக கூறினால் நாங்கள் தமிழ் கட்சிகளோடு மட்டும்தான் இணைந்து ஆட்சி அமைப்போம் என்று கூறினாலும் இன்று உள்ளார்ந்தமாக சந்தர்ப்பம் கிடைக்கின்ற இடங்களிலே தேசிய மக்கள் சக்தியோடோ இல்லை எந்த தரப்போடு இணைந்து ஆட்சி அமைக்க தயாராக இருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இப்போது அதை இவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார்கள். இப்போது ஒரு கேள்வி வரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவை இவ்வாறு அறிவித்தது தானே, அவர்களோடு இணைந்து அவர்களுடைய ஆதரவை பெற்று நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஏன் முயற்சி எடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வி வரும். இந்த ஒரு கதைக்கு ஒரு சில இடங்களிலே தேசிய மக்கள் சக்தியோடோ இல்லை வேறு தரப்போடோ இணைந்து அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற ஒரு நிலைமை வந்தால் மக்களுடைய அந்த கேள்வி எழும். ஆகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய இந்த நிலைப்பாடு என்பது உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு முடிவு. ஆனால் இதை முன்கூட்டி எடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். இன்று எம்மை விமர்சிப்பவர்கள், எங்களுடைய கருத்துக்களை விமர்சிப்பவர்கள் இன்று அந்த நிலைமை நிலைப்பாட்டுக்கு தான் வந்திருக்கின்றார்கள். ஆக இன்று நாங்கள் எங்களை விமர்சிப்பவர்கள் ஒரு விடயத்தை சிந்திக்க வேண்டும், நாங்கள் சொன்ன விடயம் சரி என்பதை இதைத்தான் நாங்கள் கூறி வந்தோம். நீங்கள் மீண்டும் துடக்கு பார்த்து கொண்டு நாங்கள் அவரோடு சேர மாட்டோம் இவரோடு சேர மாட்டோம் என்று கூறுவது என்பது இது கொள்கை கூட்டம் அல்ல, இது கூட்டணி கிடையாது. ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குவது, உள்ளூராட்சி நிர்வாகத்தை எந்தவித இடையூறும் இல்லாமல் ஐந்து ஆண்டுகள் நீங்க செயல்பட விடுங்கள். இன்று பய ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீங்கள் எந்த சபைகளிலுமே ஆட்சியில் இல்லை. ஆனால் இந்த ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து, இன்று இந்த கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து இன்று மூன்று நான்கு சபைகளிலே உங்களுக்கு பெரும்பான்மை வந்திருக்கின்றது. ஆக அதே போன்று இன்னொரு ஐந்து ஆண்டுகள் காத்திருங்கள். தமிழரசு கட்சி பெரும்பான்மை உள்ள இடங்களில் அவர்கள் ஆட்சி அமைக்க விட்டு காத்திருங்கள். நீங்கள் உங்களுடைய இந்த ஐந்தாண்டு கால பயணம் தமிழ் தேசியத்தின் வழியே உண்மையாக உறுதியாக பற்றுறுதியோடு இருக்குமாக இருந்தால் அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே மேலும் பல சபைகளை உங்களுக்கு மக்கள் பெரும்பான்மையை தருவார்கள். ஒருவேளை அந்த காத்தான்குடி கரைச்சி போன்று ஒரு அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையை அங்கீகாரத்தை கூட உங்களுக்கு தரக்கூடும். ஆக அதற்காக நீங்கள் இப்போது நின்று கொண்டு நாங்கள் அவைகளோடு சேர்ந்து விட்டால் எங்களை எப்படி எதிர்பார்ப்பார்கள் என்று விமர்சனத்துக்கு அஞ்சுகின்ற போக்கை தான் நாங்கள் விமர்சித்திருந்தோம். இன்று எப்படி அந்த நிலைப்பாடு வந்தது?
மறைமுகமாக நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? வீட்டு கட்சிக்கு நாங்கள் ஆதரவு என்று. அவ இப்போது அங்கே போன்ற ஐக்கிய ராஜ்ய அவ இதையெல்லாம் பேசுவதற்கு மக்கள் மத்தியிலே இதெல்லாம் நீங்க பேசுவதற்கு முன்னர் சிந்தித்திருக்க வேண்டும். அந்த விடயங்களை பேசுகின்ற போது அதை நாங்கள் இந்த கோணத்தில் தான் நாங்கள் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இந்த தமிழ் தேசிய பேரவை இறுதியாக எடுத்திருக்கிற நிலைப்பாடு என்பது மிகச்சிறந்த ஒரு தமிழ் தேசியத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது என்று சொன்னால், இன்று தமிழ் தேசியம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்திலே இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எங்களுக்கு அதைத்தான் கட்டியம் கூறியிருக்கின்றது. தமிழ் மக்கள் மிகப்பெரிய சவால்களை கடந்து தமிழ் தேசியத்துக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கின்றார்கள். முற்று முழுதாக அனுர அலையை முற்று முழுதாக வடகிழக்கிலே இல்லாமல் செய்து இன்று அவர்கள் பொய் அவர்களுடைய பொய் பிரச்சாரத்தை இன்று முறியடித்திருக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள். ஆகவே மக்கள் வழங்கிய ஆணைக்கு தலை வணங்கி மக்கள் திசைகாட்டி அனுர அலையை முற்றிலுமாக இல்லாமல் செய்து ஒரு தமிழ் தேசியத்தை மீண்டும் தொடரக்கூடிய நம்பிக்கையை ஒரு துளிர்விடக்கூடிய வகையில் அவர்கள் ஒரு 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 சமிக்கையை காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே அதை நாங்கள் முன்கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் தமிழ் பரப்பு தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற தரப்புகள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு இணக்கப்பாட்டு நிலைமைக்கு வர வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த உள்ளூராட்சி. ஏன்னால் இந்த சொல்லுவார்கள், ஊர் இரண்டு பட்டால் கொண்டாட்டம், எதிரிக்கு கொண்டாட்டம் என்று சொல்லி. அதே போன்று நாங்கள் இரண்டு பட்டோமாக இருந்தால் அந்த இடைவெளிக்குள்ளாக தேசிய மக்கள் சக்தி தன்னை நுழைத்து கொண்டு அடுத்த ஐந்து வருடத்துக்குள் அவர்கள் வடக்கு கிழக்கிலே தங்களை கால் பதித்து விடுவார்கள். மக்கள் மிக பெரும்பாடுபட்டு திசை காட்டிக்கான ஒரு இடைவெளியை இல்லாமல் செய்துவிட நாங்கள் அதற்கான களத்தை இந்த அரசியல் பிளவு நிலை ஏற்படுத்தி விடும் என்ற ஒரு ஆதங்கத்தை தான் நாங்கள் பதிவு செய்திருந்தோம். இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி காட்டியிருக்கின்ற இந்த சமிக்கை என்பது அதை இல்லாமல் செய்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி மீண்டும் தலையெடுப்பதற்கான வாய்ப்பை கூட அது இல்லாமல் செய்திருக்கின்றது. இது மற்றவர்களுடைய கைகளில் தான் தங்கி இருக்கின்றது. ஏனைய தரப்பினர் இந்த விடயங்களை எவ்வாறு கையில் எடுக்கப் போகின்றார்கள்? தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவையினுடைய இந்த அழைப்பை அவர்கள் சாதகமாக ஏற்று ஒரு சுமூகமாக வடக்கு கிழக்கிலே சபைகளிலே ஆட்சியை கொண்டு செல்வதற்கு அவர்களும் இணங்கி வருவார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
ராமதரன், இப்போ நீங்கள் கூறும்பொழுது இங்கே விமர்சனங்களை நாங்கள் முன்வைக்கும் பொழுது என்னுடைய அவதானிப்பின்படி, நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் எனக்கு தெரியவில்லை, என்னுடைய அவதானிப்பின்படி தமிழ் அரசியல் பரப்பில் இருப்பவர்கள் நிகழ்ச்சிகளை எங்களுடைய மட்டுமில்லை ஏனைய நிகழ்ச்சிகளையும் கேட்டு அவர்களிடம் மாற்றங்கள் மெது மெதுவாக வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் அதை எவ்வாறு பார்க்கிறீர்கள் எனக்கு தெரியவில்லை. இந்த மாற்றங்கள் சமீப காலத்தில் குறிப்பாக அரசு தலைவருக்கான தேர்தலுக்கு பின்னர், பொது தேர்தலுக்கு பின்னர், இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலை எடுத்து பார்த்தீர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய சிந்திக்கின்ற அந்த அந்த வட்டத்தை விட்டு வெளியே அவர்கள் சிந்திக்கின்ற தன்மைகள் வந்திருக்கின்றது. ஆனால் அங்கே என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் இங்கே பிரித்தானியாவில் இருக்கின்ற அமைப்பு முழு ஆதரவையும் வழங்கி கொண்டிருக்கிறதுக்கு நாங்கள் கூறுகின்ற விடயங்களை அவர்கள் பிழையாக சுட்டி காட்ட பார்க்கிறார்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுது. இது எடுபடாது என்று இந்த பிரித்தானியாவில் இருக்கிற அமைப்புகளுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் கூறித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இங்கே கூறுகின்ற விடயங்கள் அங்கே மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுக்கு எவ்வளவு புரிந்திருக்கிறார்கள் என்பது இந்த இந்த இவர்களுடைய கருத்தினூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் எனக்கு தெரியவில்லை. உதாரணம் நான் கூறுகிறேன் ராமேந்திரன், இதுவரை காலமும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நீங்கள் நாலு சபையில் வெற்றி பெற்றார்கள், ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்ற விடயங்களை கூறுகிறார். அதே நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறியிருக்கின்றார், ஏனைய சபைகளில் கூடுதலான வாக்கு பெற்ற தமிழ் கட்சிகளுக்கு தாங்கள் தேவை ஏற்பட்டால் அவர்களுக்கு முழு ஆதரவும் வழங்குவோம் என்று கூறிப்பார். நீங்கள் நினைக்கிறீர்களா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இவ்வாறான ஒரு கருத்தை கூறியிருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா?
நிச்சயமாக அறுதியிட்டு நாங்கள் கூற முடியும். அவ்வாறு ஏன் நாங்கள் இரண்டு ஆண்டுகள் இடைவெளிக்கு முன்னால் செல்வான்? கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வரை அவர்கள் அந்த அவ்வாறான ஒரு நிலைப்பாடு வருவதற்கான எந்த அறிகுறிகளும் இல்லாமல் தான் இருந்தார்கள். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் தேசமாக அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு திரண்டு ஒரு கணிசமான வாக்குகளை வழங்கி ஒரு கடும் அந்த தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு கிடைத்த வாக்குகள் என்பது சாதாரண வாக்குகள் அல்ல. அவை அத்தனையுமே ஒரு அந்த இவர்களுடைய எதிர்பிரச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகளை கடந்து செலுத்தப்பட்ட வாக்கு. உடனடியாக தேர்தல் முடிவுகள் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன கூறினார்கள்? அந்த தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்கு தமிழ் தேசியத்துக்கான ஆணை, தமிழர் தமிழர் தேசத்துக்கான ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும் என்று. ஆக அந்த இடத்தில் தான் அவர்கள் தங்களுடைய தாங்கள் எடுத்த முடிவு என்பது தமிழ் மக்களுடைய கூட்டு மன உணர்வுக்கு எதிரான முடிவு என்பதை அவர்கள் அந்த இடத்துல உண உணர்ந்து கொண்டார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தாங்கள் எவ்வாறு மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த அந்த புரிதல், அந்த தீர்க்க தரிசனம், அந்த அதாவது அந்த படிப்பினை அந்த நவம்பர் பதினாலாம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கு இல்லாமல் போய்விட்டது. அது மேலும் ஒரு அடியாக அவர்களுக்கு அமைந்த நவம்பர் பதினாலாம் தேதி பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் கடந்த இருந்த தே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருந்த ஆதரவை விட ஒரு மிக விளிம்பு நிலையிலே போராடித்தான் இன்னும் இன்னும் சில ஒரு நூற்றுக்கணக்கான வாக்குகள் குறைந்திருந்தால் ஒரு சுயேட்சை குழுவினுடைய இரண்டாவது வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. என்று அவர்களை விட இந்த ஒரு சுயேட்சை குழுவினுடைய ஒரு இரண்டாவது வேட்பாளரை விட சில நூற்றுக்கணக்கான வாக்குகளும் கூட பெற்றார். சுமந்திரன் அவர்கள் ஒருவேளை இவர்களுக்கு ஒரு குறைவான வாக்குகள் இருந்தால் சுமந்திரன் சில வேளை பாராளுமன்ற உறுப்பினராக கூடும். ஆகவே ஒரு அரும்பொட்டில் தப்பி பிழைத்ததை போன்று இவர்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுக்கொண்டதன் ஊடாக அவர்கள் அப்போதுதான் அவர்களுக்கு அந்த ஒரு ஒரு விழிப்புணர்வு வருகின்றது. நாங்கள் இதே பாதையில பயணித்தோமாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மக்களால் நிராகரிக்கப்பட, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அரசியலுக்கு வந்தார்கள், ரெண்டாயிரத்தி பதினைந்திலே எதுவுமே கிடைக்கவில்லை, ரெண்டாயிரத்தி இருபதிலே தான் அவர்களுக்கு ரெண்டு ஆச ஒரு ஆசனங்கள் நேரடியாகவும் ஒரு ஆசனம் தேசிய பட்டியல் ஊடாகவும் ரெண்டு ஆசை பத்து ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின்னர் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. பின்னர் மீண்டும் அந்த சொல்வார்கள் மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பதை போன்று ஒரு ஜீரோவுக்கு செல்வதை போன்ற ஒரு நிலைமையிலே தாங்கள் வந்து விடுவோம் என்பதை உணர்ந்து கொண்டதுக்கு பிற்பாடு தான் அவர்கள் இந்த மாற்றத்தை எடுத்து. ஆகவே நாங்கள் ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் செல்லவில்லை, மிக ஆணித்தரமாக நாங்கள் உறுதியாக கூற முடியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்கள் வழங்கி அந்த மரண அடிதான் இவர்களை சிந்திக்க வைத்திருக்கின்றது.
இதை இங்கே வெளிநாடுகள் இருக்கின்ற அமைப்புகள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கண்மூடித்தனமாக மக்கள் வ
குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும்னா நிச்சயமாக அவர்கள் எல்லோருமே உணர வேண்டும். இவர்கள் இதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த பொது தேர்தலுக்கு பின்னர் வடமாகாணத்தில் இருக்கின்ற ஊடகவியலாளர்களை அழைத்து அவர்கள் ஒரு சிநேகபூர்வமான சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த சந்திப்பிலே மனம் திறந்து அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். சில ஊடகவியலாளர்கள், சில ஊடக தரப்புகள் முன்கூட்டியே இந்த தேர்தல் முடிவுகளையும் தங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பதையும் கணித்திருந்தார்கள். தாங்கள் மிதமிஞ்சிய நம்பிக்கையில இருந்து விட்டோம். அதன் காரணமாகத்தான் தாங்கள் இந்த யதார்த்தத்தை உணர்ந்து கொள்ள தவறி இருந்தோம். அந்த ஊடகங்கள் ரீதியாக வந்த விமர்சனங்களும் மக்களுடைய இந்த முடிவுகளையும் பார்க்கின்ற போது அது முன்கூட்டியே கணிக்கப்பட்ட ஒன்றாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்புகள், எங்களுடைய கணிப்புகள் என்பது தவறாக போய்விட்டது. ஆகவே இனிமேல் இந்த ஊடக தரப்பினரோடு ஒரு சிநேகபூர்வமாக உறவுகளை மேற்கொள்வதனூடாக அதனூடாக மக்களுடைய நாடி துடிப்புகளை அறிந்து அதற்கேற்ற வகையில செயல்பட முடியும் என்ற ஒரு அடிப்படையில் தான் தாங்கள் இந்த ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்ததாக மனம் திறந்து கூறியிருந்தார்கள். அதை நாங்கள் அந்த இடத்துல அன்றைய அதை உடனடியாகவே அந்த நிகழ்ச்சியில் கூட நாங்கள் அந்த விடயங்களை சுட்டிக்காட்டி அதை வரவேற்று இதை பகிரங்கமாக மக்கள் மத்தியில் கூற வேண்டும். இதில் கௌரவம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்று அவர்கள் அவ்வாறு இந்த விடயங்களை வெளிப்படையாக கூறாதன் காரணமாகத்தான் அவர்களுடைய ஆதரவு வட்டத்திலே நிலத்திலும் புலத்திலும் இருப்பவர்கள் இன்னும் அந்த தங்களுடைய அந்த பழைய நிலைப்பாட்டிலே எல்லாவற்றையும் எடுத்தறிந்து ஏதோ தாங்கள் ஏதோ பெரிய வீராதி வீரர்கள், தங்களுக்கு இன்னும் பெரிய செல்வாக்கு இருப்பதை போன்று இந்த தேர்தலிலே கிடைத்த வாக்கு என்பது சைக்கிள் சின்னத்துக்காகவும் தங்களுடைய கொள்கைக்காகவும் கிடைத்த வாக்கு என்று நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். பாவம், அவர்கள் நினைத்தால் பரிதாபமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் தலைமை புரிந்திருக்கின்றது, ஏனையவர்கள் அதை புரியக்கூடிய வகையிலே தலைமை அதை வெளிப்படையாக கூறவில்லை. உண்மையிலே இவர்கள் கௌரவத்தை கடந்து தங்களுடைய வரட்டு கௌரவத்தை விட்டு பகிரங்கமாக பொது வழியிலே இத்தனை ஆண்டுகளாக எங்களுடைய முடிவுகள் இப்படியான ஒரு நிலைமையிலே கொண்டு வந்து நிறுத்திவிட்டதுக்கு நாங்கள் வருந்துகின்றோம். தமிழ் தேசிய அரசியலிலே மீண்டும் ஒரு புதிய பாய்ச்சலாக நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளோடு சமாந்தரமாக பயணிப்பதற்கு நாங்கள் திடசங்கற்பம் பூண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒருபோதும் இந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்க மாட்டோம். ஆகவே இந்த கொள்கையிலே பயணிக்கக்கூடியவர்களை இணைத்து கொண்டு ஒரு கூட்டணியாக தொடர்ச்சியாக எங்களுடைய அரசியல் பயணம் தொடரும் என்ற ஒரு நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் இவர்கள் அறிவிப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக இதை விட மகத்தான ஒரு ஆணையை மக்கள் வழங்குவார்கள். நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றோம், தமிழ் தேசிய தலைமைத்துவம் என்பது மறுவாசிப்புக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அந்த தகுதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவைக்கு தான் இருக்கின்றது. அதை இந்த இடத்துல ஆணித்தரமாக நான் பதிவு செய்கின்றேன். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் இருக்கின்ற போது கைகாட்டி அந்த அங்கீகாரம் வழங்கப்பட்ட அங்கீகாரம் என்பது இன்றைய சூழ்நிலையிலே அது மறுவாசிப்புக்கு உள்ளாக்கப்பட்டே ஆக வேண்டும். அதுல எந்தவித மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அந்த மறுவாசிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்ற போது அந்த தலைமைத்துவம் என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அங் பங்கம் அங்கம் பெறுகின்ற அந்த தமிழ் தேசிய பேரவையாகத்தான் இருக்க முடியும். ஆகவே அது அவ்வாறு அமைய வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிலைப்பாட்டிலே மாற்றம் பெற வேண்டும். வெறுமனே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற, இல்லை சூழ்நிலைகளுக்கு ஏற்றமாறு தங்களுடைய முடிவுகளை மாற்றிக்கொள்கின்ற நிலைப்பாடாக அல்லாமல் வெளிப்படையாக என்றால் மக்கள் மத்தியிலே பொது மன்னிப்பு என்பது மிக அவசியம். பதினைந்து ஆண்டுகள் என்பது மிக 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 நாங்கள் இழந்தது அதிகம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தொடர்க்கு பார்க்கின்ற அரசியல் காரணமாக தமிழ் தமிழ் தேசம் இழந்தது மிக மிக அதிகம். ஆகவே அதற்கு அவர் நாங்கள் இந்தியாவிடம் பொறுப்பு கூறலை எதிர்பார்க்கின்றோம், பிரித்தானியாவிடம் பொறுப்பு கூறலை எதிர்பார்க்கின்றோம், ஸ்ரீலங்கா தேச சிங்கள தேசத்திடம் பொறுப்பு கூறலை எதிர்பார்க்கின்றோம், நோர்வேயிடம் பொறுப்பு கூறலை எதிர்பார்க்கின்றோம். ஏன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடம் பொறுப்புகளை பொறுப்பு கூறலை எதிர்பார்க்க முடியாது? அவர்கள் பொறுப்பு கூறி ஆக வேண்டும். இன்று அவர்களுடைய அத்தனை முடிவுகளும் பிழை என்பதுதான் அவர்களுடைய இன்றைய நிலைப்பாட்டினுடைய சாட்சி. தமிழ் பொது வேட்பாளரை எதிர்த்தார்கள், மூர்க்கத்தனமாக எதிர்த்தார்கள் தமிழ் பொது வேட்பாளரை. முடிவுகள் வந்த அடுத்த நொடிப்பொழுதே இது தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக இந்த வாக்குகள் அனைத்துமே தமிழ் தேசியத்துக்கு கிடைத்த வாக்குகள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள் என்று சொன்னால் அந்த அந்த நொடிப்பொழுது வரை அவர்களுடைய நிலைப்பாடு தவறு என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இன்று தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை முன்வைத்து தமிழ் அரசியலமைப்பு பேரவை விடயத்தை பேசுவோம் என்று கூறுகின்றார்கள். இன்று தமிழ் மக்கள் பேரவை அழிப்பதற்கு கங்கணம் கட்டி செயல்பட்டது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. ஆகவே இது அவர்களுடைய நிலைப்பாட்டிலே பாரிய தவறு. இன்று ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு வடக்கு கிழக்கு தழுவியதாக ஒரு சிவில் கட்டமைப்பு பலம் பெற்று மேலெழுந்து வந்த ஒரே ஒரு சந்தர்ப்பம் தமிழ் மக்கள் பேரவை. அவை தமிழ் மக்கள் பேரவை மூன்று எழுக தமிழை நடத்தியது. தமிழ் மக்களை தலைமை தாங்கக்கூடிய ஒரு ஒரு அரசியலையும் சிவில் சமூகத்தை முனைத்து ஒரு சமாந்தரமாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு வெளி உருவானது. அதை கெடுத்தது யார்? தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக அதை கெடுத்தது யார்? தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. ஆனால் இன்று அந்த தமிழ் தமிழ் மக்கள் பேரவையை இவர்கள் காவுகின்றார்கள். தமிழ் மக்கள் பேரவை பிரசவித்த அந்த அரசியல் தீர்வு திட்டத்தை இன்று அவர்கள் முன்கொண்டு செல்கின்றார்கள். அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அந்த முன்கொண்டு செல்ல வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு முன்னர் அந்த தமிழ் மக்கள் பேரவை அழிப்பதற்கு கங்கணம் கட்டி நின்ற முடிவு பிழை அல்லவா? இதன் காரணமாக நாங்கள் எவ்வளவு இழந்தோம். நாங்கள் அந்த தமிழ் மக்கள் பேரவை இருந்திருந்தால் இன்று கடந்த தேர்தல்கள், கடந்த ஒரு நெருக்கடியான சந்தர்ப்பங்களில் எல்லாம் தமிழ் மக்களுக்கு சரியான தலைமைத்துவம் கிடைத்திருக்கும். ஆக இதையெல்லாம் பகிரங்கமாக இது நாங்கள் மன்னிப்பு கேட்பதனால் இந்த நாங்கள் குறைய போவதில்லை. மக்கள் மீது இன்னும் நம்பிக்கை பெருகும். இன்று இந்திய அமைதிப்படை செய்த அந்த கொடுமைகளுக்காக இந்திய பாரத தேசம் ஈழத்தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோர சொல்லி நாங்கள் ஏன் கோருகின்றோம்? அந்த மனம் திறந்து இந்த தவறுகளுக்கு மன்னிப்பு கோருகின்ற போதுதான் இந்தியா மீது தமிழ் மக்களுக்கு ஒரு பற்றுதல் வரும். அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் நாங்கள் இப்படி இப்படி இல்லை, நாங்கள் இன்ன நாங்கள் இப்படி நாங்கள் இன்ன நோக்கத்துக்காக இப்படியான ஒரு பிழையான கருதுகோளின் அடிப்படையில் இந்த விடயங்களை செய்தோம், அது தவறாகிவிட்டது. இந்த இது தவறுகளுக்காக நாங்கள் தெரிந்தோ தெரியாமல் செய்த தவறுகளுக்காக நாங்கள் மனம் வருந்துகின்றோம். நாங்கள் மீண்டும் ஒரு தடவை இவ்வாறான விடயங்கள் நடைபெறாது தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக பாதுகாப்பதற்கு நாங்கள் திட சங்கல்பம் பூண்டிருக்கின்றோம். ஆகவே இனிவரும் காலங்களிலே எங்களுடைய இந்த செயல்பாடுகளுக்கு நீங்கள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பை வழங்கி நிற்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை மனம் திறந்து இவர்கள் பேசுவார்களாக இருந்தால் சுமந்திரன் என்ன, சாணக்கியன் என்ன, இவர்களை போன்று ஆயிரம் பேர் வந்தால் என்ன, அனுர அலை அடித்தால் கூட எங்களுடைய மக்கள் தமிழ் தேசியம்தான் உயிர் மூச்சென நினைத்துக் கொண்டு தமிழ் தேசிய பேரவையின் பின்னாலே அணிவகுக்க அவர்கள் எப்போதுமே தயங்க மாட்டார்கள். ஆகவே இது இந்த இந்த விடயம்தான் யதார்த்தபூர்வமான நிலைப்பாடு. ஆக இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே விமர் நாங்கள் நாங்கள் இன்று விமர்சிக்கின்ற அந்த புள்ளியில் தான் இவர்கள் வந்து நிற்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த விமர்சனங்கள் சரியானவை. அதை சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஜீரணித்துக் கொள்ளக்கூடிய மனநிலையில நீங்கள் இல்லை என்று சொன்னால் அது நீங்கள் பக்குவப்படவில்லை என்ற அர்த்தம். ஒரு பொது வாழ்க்கைக்கு அரசியலுக்கு வருகின்ற போது விமர்சனங்களை சாதகமாக எடுத்துக்கொண்டு அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி செல்வது என்கின்ற அந்த ஒரு பகுத்தறிகின்ற தன்மை இல்லை என்று சொன்னால் அவர்கள் அரசியலில் பொது வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. ஆகவே இப்படியாக விமர்சனங்களை பதில் கருத்துக்கள் மூலமாகவோ இல்லை எகத்தாள கருத்துக்கள் மூலமாகவோ முறியடிக்க இல்லை சமன் செய்ய முற்படுபவர்கள் ஒரு விடயத்தை சிந்திக்க வேண்டும். அவர்கள் பக்குவப்படவில்லை என்பதை தான் நாங்கள் இந்த இடத்துல கூற முடியும்.
<laughs> நன்றி இரா மயூதரன். என்னுடைய அவதானிப்பின்படி தாயகத்தில் தமிழ் அரசியல் பரப்பில் அதிகமானவர்கள் நிலைமைகளை புரிந்து கொள்கிறார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிறைய விடயங்களை புரிந்திருக்கிறார்கள். அதற்கு ஏற்றவாறு மெதுமெதுவாக தங்களை மாற்றி அமைக்க பார்க்கிறார்கள் என்ற விதத்தை தான் நான் அவதானிக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு இடையூறாக வெளிநாடுகள் இருக்கின்ற அமைப்பு என்ன நடக்கின்றது என்று புரிகிறார்களோ எனக்கு அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அவர்களே சிந்திக்கிறார்கள் இவ்வாறான மாற்றங்கள் வர வேண்டும் என்று. இப்போ நீங்கள் ஊடக சந்திப்பை கூப்பிட்டு எவ்வாறு அவர்களுக்கும் மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் இடையில் இடைவெளி இருந்த விடயங்களை சுட்டிக்காட்டும் பொழுது இவர்களுக்கு இது எவ்வளவு புரிந்திருக்கின்ற என்ற ஒரு கேள்விக்குறிதான் என்னிடம் எப்பொழுதுமே எழுந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவர்களுடைய விமர்சனங்களை நாங்கள் இங்கே ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. தமிழ் மக்களுக்கு அரசியல் பரப்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகள், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த அரசியல்வாதியாக இருக்க, சரியான விடயங்களை நடத்தும் பொழுது சரியாக அதை அவர்களுக்கு வாழ்த்துவோம், பாராட்டுவோம். அதேபோல் பிழையான பாதையில் செல்லும் பொழுது அதை சுட்டிக்காட்டுவது ஊடகத்தினுடைய பொறுப்பு. இல்லை என்று சொன்னால் உங்களை மாதிரி நாங்கள் ஒரு ஆண்டில் ரெண்டு நினைவு கூறலையும் நடத்திவிட்டு நாங்கள் இங்கே பேசாமல் இருந்துவிட்டு போகலாம். அப்படி இருந்தால் இந்த ஊடகம் நடத்துவதில் எந்த ஒரு பிரியோசனம் இல்லை என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான நிலைப்பாடுகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக இரா மயூதரன் அன்பர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.